ரோஹிணி நகையை வாங்கிட்டு வந்து அவங்க மாமியார்கிட்ட கொடுக்குது, விஜயா கிட்ட கொடுக்குது. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த நகைக்கெல்லாம் நான் ஈன்னு பல்லு இழிச்சிட மாட்டேன் போடி அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே முத்து சொல்கிறாரு, அப்போ உனக்கு வேணான்னா சொல்லுமா, நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படிங்கும்போது, ஏய் வச்சுட்டு போடா அப்படிங்கிறாங்க. அப்புறம் எடுத்துகிட்டு போய் போட்டு பார்க்குறாங்க, அழகாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த நகையை எடுத்துகிட்டு பார்வதி வீட்டுக்கு போட்டுட்டு போவோன்னு சொல்லிட்டு போட்டு போகிறாங்க. வழியில் என்ன பண்ணுறாங்க, அந்த நகையை தொலைச்சவங்க வந்து அந்த நகையை பார்க்குறாங்க. இது என்ன நம்ம நகை மாதிரியே இருக்கே அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க. யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது, என்ன என்னையே முறைச்சி பார்க்குறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. இல்லை, இது எங்கே வாங்குனீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க நகையை பறி கொடுத்தவங்க கேட்குறாங்க, இது எங்கே வாங்குனீங்கன்னு. என் மருமக வந்து எங்கேயோ வாங்கிட்டு வந்துச்சு, அதாவது சீப்பாக கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தா. என்ன விலைக்கு வாங்குனீங்க? ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தா. இதோட இது எத்தனை பவுன் இருக்கும் தெரியலை, அவளுக்கு தான் தெரியும் அப்படிங்கிறாங்க. உங்கள் பேர் என்னான்னு கேட்குறாங்க. விஜயான்னு சொல்கிறாங்க. நான் வந்து இது வச்சுருக்கிறேன், நாட்டிய பள்ளி வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே இவங்க எல்லாத்தையும் அட்ரஸ் எல்லாம் குறித்து வாங்கிட்டாங்க. இவங்க இது குறித்து வாங்கிட்டு இவங்க வீட்டில் போய் சொல்ல போகிறாங்க இந்த அம்மா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இங்கே வந்து என்ன பண்ணுறாரு, மீனாவும் முத்தும் வந்து சீதா வந்து லவ் பண்ணுறேன்னு சொன்ன உடனே அங்கே போய் பார்க்க போகிறாரு. போய் பார்க்க போனோன்னா அது போலீஸ்காரராக இருக்கவும் இவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அங்கேயே மீனா விட்டு கிளம்பி போயிடுறாரு. இவன்லாம் நல்லவனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டு திட்டுன்னு திட்டிட்டு போயிடுறாரு. அங்கேருந்து வேகமாக போய் என்ன பண்ணுறாரு, மீனா அம்மாட்ட போய், அத்தை இங்கே பாருங்கள், சீதா வந்து ஒரு பையனை லவ் பண்ணுறா, நானும் போய் பார்க்கலாம், நல்ல பையனாக இருந்தால் பேசி முடிச்சிடலான்னு சொல்லிட்டு நானும் போனேன் அந்த கோயிலுக்கு. போய் பார்த்தா அவன் யார் தெரியுமா, என் கூட எப்போ பார்த்தாலும் வம்பு வளர்ப்பான்ல, என்னை கொண்டு போய் ஜெயிலில் வைப்பான்ல, அந்த போலீஸ்காரன் அத்தை, அவனை போய் அவள் லவ் பண்ணுறா, அவன்கிட்ட வந்து அவன் கூட அவள் வாழ்க்கை சரி இருக்காது அத்தை, அவன் நல்லவனே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டவும் இங்கே வந்து இவங்களுக்கு வந்து மீனா அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. உடனே வந்து என்ன பண்ணுறாங்க, மாப்பிள்ளை நில் உட்காருங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது, நான் உட்கார வரல அத்தை, எனக்கு சவாரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அங்கேருந்து மீனாவும் சீதாவும் வர்றாங்க. வரும்போது அவங்க போட்டு அடிக்கிறாங்க. மீனாவோட அம்மா வந்து சீதாவை போட்டு அடிக்கிறாங்க. ஏண்டி இந்த மாதிரி பண்ணுற, நம்ம வீட்டுக்கு வந்து உங்கள் அப்பாவுக்கு அடுத்தது நம்ம மாப்பிள்ளை தாண்டி, ஏன் இப்படி பண்ணுற, அவருக்கு பிடிக்கலண்டா அது இதுங்க இதுங்க முடியாது, அவருக்கு பிடிக்காத கல்யாணம் செய்ய முடியாது. ரெண்டாவது அவர் வேணாம், அவர் போலீஸ்காரரு, அவர் புத்தியெல்லாம் நல்லா இருக்காது, சரி இருக்காது அவங்க புத்தியெல்லாம், எப்போ பார்த்தாலும் மாப்பிள்ளை கூடயே அவங்க வந்து இது வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, கர்வம் வச்சுக்கிட்டு அலைகிறாரு, எப்போ பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் தூக்கி தூக்கி உள்ளே வச்சுறாரு. ரெண்டாவது தடவை பார்த்தியா மாப்பிள்ளை செய்யாத தப்புக்கு தூக்கி உள்ளே வச்சார் அப்படின்ட்டு அடிக்கிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, அடிக்காதீங்கம்மா, எதுக்கு போட்டு அடிக்கிறீங்க, அவள் விரும்பிட்டாள்ல அப்படிங்கிறாங்க. அதுக்கு இந்த சத்யா சொல்கிறாரு, இல்லைக்கா விரும்பிட்டாலும் மாமாவுக்கு பிடிக்காதுக்கா, மாமா நல்ல மனுஷன்க்கா, அவர் ஆயிரம் தான் கோவக்காரராக இருந்தாலும் மாமா நல்ல மனுஷன் அப்படிங்கும்போது சீதா சொல்கிறாங்க, மாமா மட்டும் அக்காவை மட்டும் அடிக்காமையாக இருந்தார் போகாமையாக இருந்தாலும் மீனா கோவம் வந்துருச்சு. இந்த சீதா உன் உன் கல்யாணத்துக்காக என் புருஷனை பற்றி நீ தப்பாக பேசாத சீதா, அவர் ரொம்ப நல்ல மனுஷன், இன்னைக்கு வரைக்கும் என் மேலே ஒரு அவரை சுண்டு விரல் கூட என்னை வந்து அவர் வந்து அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அடித்தது கிடையாது தெரியுமா, அவர் அப்படிப்பட்ட நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா நான் அதை சொல்ல வரல அப்படிங்கும்போது, இரு சீதா நான் பேசி உனக்கு அவரை வேணா உனக்கு கல்யாணம் பண்ணி தர்றேன், ஆனால் மாமா வந்து இது பண்ண மாட்டார், வரவே மாட்டார் இந்த கல்யாணத்துக்கு அப்படிங்கிறாங்க.
என்னக்கா சொல்கிற, அப்படியா இருந்தால் என்ன செய்கிறது அப்படின்னு யோசனை பண்ணுவோம், நம்மளே முடிவெடுக்க முடியாதுல்ல, நான் அவர்கிட்ட பேசுகிறேன், உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே அவங்க அம்மா சொல்கிறாங்க, மாப்பிள்ளைக்கு பிடிக்காத கல்யாணம் இங்கே எதுவும் தேவையில்லை அப்படிங்கிறாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, விஜயா என்ன பண்ணுறாங்க, பார்வதி வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த இதை கொண்டு போய் காமிக்கிறாங்க. பாத்தியா பார்வதி, இது வந்து எனக்கு வந்து இவ வாங்கிட்டு வந்து கொடுத்தா ரோஹிணி, நான் வேணான்னு சொல்லாமல் வாங்கிட்டேன். ஆமாம் விஜயா, இருந்தாலும் நீ வந்து
நீ கொடுத்து வச்சவ தான் விஜயா. உனக்கு பாரு ஒரு நாலரை பவுன் இருக்கும், இல்லை அஞ்சு பவுன் இருக்கும். இந்த செயினை வாங்கி கொண்டு வந்து உனக்கு கொடுத்துருக்குறா ரோஹிணி. அவள் நல்ல பொண்ணு தான், என்ன பண்ணுறது, கஷ்டமான சூழ்நிலை, அவள் உனக்கு பொய் சொல்ல வேண்டியதாயிடுச்சு கோடீஸ்வரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டா, என்ன பண்ணுறது. இந்த இது வந்து செயின் வந்து உனக்கு ரொம்ப நல்லா இருக்கு விஜயா, அஞ்சு பவுன் இருக்கும், இன்றைக்கி ரேட்டுக்கு இது அஞ்சு லட்ச ரூபா இருக்கும். அவள் என்ன விலைக்கு வாங்கினான்னு தெரியலன்னு பார்வதி சொல்கிறாங்க. இனிமேல் வந்து ரோஹிணியை திட்டாத, இனிமேல் உனக்கு தானே செய்ய போகிறாவ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இவங்க பார்த்தவங்க என்ன பண்ணுறாங்க, நகையை பார்த்தவங்க அவங்க புருஷன்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நகையை பார்த்தேன்னு சொல்கிறாங்க.